ஹாய் வியூவர்ஸ், இப்போ வந்து நம்ம பாவாடை சட்டை முடிச்சிட்டோம். பாவாடையோட சட்டையை மட்டும் தான் முடிச்சிருக்கோம், சரிங்களா? இப்போ நம்ம கிளாஸ் நம்பர் டுவெல் போகிறோம். இதுக்கு பாவாடை தைக்க போகிறோம். அந்த சட்டைக்கு பாவாடை தைக்க போகிறோம். ஸோ வந்து நம்ம வந்து இன்னைக்கு பார்க்க போகிறது கிளாஸ் டுவெல் பாவாடை. ஸோ டாப் நம்ம முடிச்சிட்டோம். இப்போ இந்த இடத்துல பாவாடைக்கு நான் வந்து என்ன பண்ண போறேன்னா, ஷிம்மி பேட்டர்னில் மேலே வந்து இந்த மாதிரி ஷிம்மி பாடிஸ் கொடுத்து கீழே வந்து ஸ்கர்ட் அட்டாச் பண்ண போகிறோம். இது வந்து நம்ம லைனிங் கிளாத்ல கொடுக்க போகிறோம். இவன் வந்து நம்மளுக்கு வந்து பட்டு கிளாத்ல எடுத்துக்கலாம். இப்போ லென்த்னு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஷோல்டர்லேருந்து நீ பாயிண்ட் இருக்கும். ஃபுல் லென்த் எடுப்பீங்க. நீ நீனா கால் முட்டி இருக்கும். நீங்கள் வந்து ஃபுல் லென்த் எடுப்பீங்க. எடுத்துட்டு அதில் வந்து வேஸ்ட் லைன் இருக்கு. நம்ம அது தனியாக ரெண்டு இதுவாக பிரிக்க போகிறோம். மேலே வந்து பாடிஸாகவும் கீழே வந்து ஸ்கர்ட்டாகவும் பிரிக்க போகிறோம். அப்போ மெஷர்மெண்ட்ஸ் நம்மளுக்கு என்னென்ன தேவை பாவாடைக்குன்னு பார்த்தீங்கன்னா லென்த்து தேவை. இந்த லென்த் வந்து எது இருக்குன்னா டோட்டல் லென்த் நீங்கள் எடுத்துப்பீங்க. Total length. So total length வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரம் ஷோல்டர் டு இது வந்து நான் எவ்வளோ கொடுக்கலாம், டுவெண்ட்டி டூ இன்ச்சஸ் நான் கொடுக்கலாம். ஸோ நான் வந்து இங்கே டுவெண்ட்டி டூ இன்ச்சஸ் எடுக்கிறேன். நம்ம வந்து பாவாடை சட்டைக்கு ஏற்கனவே வேஸ்ட் லென்த் ஒரு மெஷர்மெண்ட் நம்ம எடுத்திருப்போம். Waist length. So waist length வந்து பார்த்தீங்கன்னா ஒம்போதரை இன்ச்சு, ஓகேங்களா? ஸோ அப்போ ஸ்கர்ட்டோட லென்த் என்ன வரும்? ஸ்கர்ட் லென்த் வந்து பார்த்தீங்கன்னா length total length minus waist length or bodice length, ஓகேங்களா? இப்போ இந்த டயக்ராம் பார்த்தீங்கன்னா மேலேருந்து வேஸ்ட் லென்த் ஒரு மெஷர்மெண்ட், இதுதான் நைன் அண்ட் ஆஃப் இன்ச்சஸ் நம்ம எடுத்திருக்கோம். அதே மாதிரி இதுல இருந்து டோட்டல் இதை மைனஸ் பண்ணீங்கன்னா ஸ்கர்ட்டோட லென்த் தெரிஞ்சிடும். அப்போ ஸ்கர்ட்டோட லென்த் என்ன வரும் நம்மளுக்கு? இப்போ வந்து டோட்டல் லென்த் வந்து twenty two minus nine point five வச்சுக்கோங்க. நம்மளுக்கு வந்து பதிமூன்றரை வரும். பதிமூன்றரை இன்ச்சு தான் லென்த். இப்போ ஸ்கர்ட் லென்த் தெரிஞ்சிச்சு. அப்போ லென்த்துக்கு தேவைன்னா இப்போ நம்ம ஷிம்மி பேட்டர்ன் போடுறதுனால தான் நம்மளுக்கு இங்கே பாடிஸ் வச்சு இந்த மைனஸ் பண்ணி ஸ்கர்ட் போர்ஷன் நம்ம எடுக்கிறோம். ஸோ நீங்கள் என்ன பண்ணலாம், டேரக்டாக ஸ்கர்ட் மட்டும் தைக்க போறீங்கன்னா இடுப்பில் எங்கே அவங்க பாவாடை கட்டுறாங்களோ அந்த இடத்துல இருந்து லென்த் நீங்கள் வந்து மெஷர் பண்ணி எடுத்துக்கலாம். குறைஞ்சது பதினஞ்சுக்குள்ளே தான் வரும் லென்த் வந்து இடுப்புல இருந்து பார்த்தீங்கன்னா. நான் இப்போ எடுத்துக்கிறதும் அதே நாலு வயசு குழந்தைக்கான ட்ரெஸ், ஓகேங்களா? ஃபோர் இயர்ஸ் ஓல்டுக்கு. ஸோ அப்போ வந்து நம்ம இந்த மெஷர்மெண்ட்ஸ் எடுத்தாவே போதும். இப்போ ஃபர்ஸ்ட் இதை எடுத்துட்டோமா? இப்போ இதுக்கப்புறம் என்னென்ன தேவை? இப்போ நம்மளுக்கு இங்கே வேஸ்ட்ல தான் வந்து நம்மளுக்கு வந்து இங்கே சுருக்கம் வைக்க போறோம் ப்ளீட்ஸுக்கு. அப்போ ஃபர்ஸ்ட் வேஸ்டோட ரவுண்டு தேவை, ஓகேங்களா? வேஸ்ட் ரவுண்டு தேவை. வேஸ்ட் ரவுண்டோட மெஷர்மெண்ட் நம்ம இங்க என்ன எடுத்திருக்கோம்? நம்ம பாவாடை சட்டைக்கு எடுத்ததே தான் நான் இங்கே கொடுக்க போறேன். ஏன்னா இது ஷிம்மி பேட்டர்ன், நம்ம உள்ளெல்லாம் ரொம்ப பெருசாலாம் எடுத்து நம்ம சேஞ்ச் பண்ண தேவையில்ல. அப்போ டுவெண்ட்டி டூ இன்ச்சஸ் நான் வேஸ்ட் ரவுண்ட் இங்கே வச்சிருக்கேன். இப்போ நம்மளுக்கு செஸ்ட் ஷோல்டர் எல்லாமே தெரியுது இல்லையா? இப்போ இதுக்கான டயக்ராம் போட்டுக்கலாம். ஸோ டயக்ராம் நான் வந்து எப்படி எடுப்பேன்னா first length zero to one, okay. So இங்கே வந்து ஃபோர் ஒன் டு ஃபோர் நம்ம எடுத்துப்போம். One to five chest line, waist line, okay. So இங்கே வந்து நான் டாட் எதுவும் கொடுக்க போகிறதில்ல. ஸோ அதனால நம்ம வந்து டேரெக்டாக டூ த்ரீ இவ்வளோதான், okay. So zero to seven and eight and nine இப்படி வந்துடும். எயிட் ஆர் நைன் நான் வந்து இப்போ ஃப்ரண்ட் போடுறேன்னா இங்கே நைன் வரும் நம்மளுக்கு. இது வந்து ஃபோல்டு, ஓகே. ஃபோல்டு இப்போ நான் எடுத்துருக்கிறது வந்து ஃப்ரண்ட்டுக்கானது, ஓகே. நெக்ஸ்ட் இங்கே வந்து எக்ஸ்னு ஒன்று வச்சுப்பீங்க, இதுல இருந்து ஒரு கர்வ் எடுப்பீங்க, ஓகே. ஸோ இப்போ இதில் என்னென்னன்றது ஒரு ரீகால் கொடுத்துருக்கேன் பாருங்க. ஜீரோ டு ஒன்ன்றது லென்த்து, ஜீரோ டு ஒன்ன்றது லென்த்து.
இப்போ இதுக்கு என்ன ஆன்சர்? நம்மளுக்கு லென்த் வந்து வேஸ்ட் லென்த் தான் நம்ம எடுப்போம். ஓகேவா? ஸோ இப்போ வேஸ்ட் லென்த் நம்ம இங்கே எவ்வளோ எடுத்திருக்கோம்? நைன் அண்ட் ஹாஃப் இன்ச்சஸ் எடுத்திருக்கோம். ஓகே, ஸோ இங்கே அப்படியே நைன் அண்ட் ஹாஃப் எடுப்பீங்க. நெக்ஸ்ட் ஜீரோ டு டூக்கு என்ன கண்டுபிடிச்சோம் நம்ம ஃபார்முலா படி? ஆமோல் டீப். ஷிம்மி பேட்டர்னுக்கு என்ன பண்ண போறோம்னா லூஸ் கொடுக்கணும், ரொம்ப இறக்கம் கொடுக்கணும். ஓகேங்களா? இப்போ நம்ம டாப்புக்கு வச்சு அதே இது கொடுத்தா டைட்டாக இருக்கும். அப்போ என்ன பண்ண போறோம், இங்கே மைனஸ் ஒன்ன்றதை ப்ளஸ் ஒன்னாக மாற்றிக்க போறேன். அப்போ ஆல்ரெடி நம்மளுக்கு இந்த டுவெண்ட்டி ஃபைவ் பை சிக்ஸ் பண்ணாக்கா ஃபோர் பாயிண்ட் ஒன் சிக்ஸ் வரும். ப்ளஸ் ஒன் இன்ச் கொடுத்தீங்கன்னா ஃபைவ் இன்ச்சுன்னு வரும். இது zero to two armhole, armhole deep. Okay, நான் ஏற்கனவே நம்ம பாடிஸ் போட்டிருக்கேன், அதே தான் ரீகால் பண்ணிட்டு இருக்கேன், உங்களுக்கு புரியுதான்னு பாருங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஜீரோ டு டூ கண்டுபிடிச்சி to five shoulder, half of the shoulder minus one inch. Okay, இப்போ ஷிம்மினும் போது சில ஃபார்மேட் மாறும் உங்களுக்கு. இப்போ ஆஃப் ஆஃப் the ஷோல்டர்னா நம்மளுக்கு ஷோல்டர் வந்து இங்கே nine and half, nine point five by two minus one. Okay, அங்கே ஆஃப் இன்ச் பண்ணியிருப்போம் பாடிஸில், இங்கே வந்து ஒன் இன்ச்சாக நம்ம பண்ண போகிறோம். ஸோ அப்போ நம்மளுக்கு இங்கே ஆல்ரெடி இதை டிவைட் பண்ணி மைனஸ் ஒன் பண்ண போறீங்க. அப்போ நம்மளுக்கு மூணே ஹால் வரும், மூணு ரன் வரும், த்ரீ அண்ட் ஹாஃப் இன்ச்சஸ் வரும். Okay, next zero to seven, zero to seven வந்து பார்த்தீங்கன்னா chest line, sorry neck open, neck open வந்து பார்த்தீங்கன்னா one twelfth chest, formula same, அதே இது நம்ம மாற்ற போகிறது இல்லை. அப்போ செஸ்ட் வந்து நம்மளுக்கு இங்கே டுவெண்ட்டி ஃபைவ் பை டுவெல் வரும். ஸோ நான் என்ன பண்ணுறேன், டுவெண்ட்டி ஃபைவ் டுவெல் போட்டாக்க நம்மளுக்கு ரெண்டே ஹால் வரும் நெக்கோட open. Next two to three நம்ம மார்க் பண்ணலாம். டூ டு த்ரீ வந்து நம்மளுக்கு chest line. So chest line வந்து one fourth chest plus half inch ஈஸாக நான் கொடுக்குறேன். ஸோ நம்ம இங்கே வந்து வேஸ்ட்டுக்கு என்ன எடுக்கிறோமோ அதே தான் இங்கே செஸ்ட்டுக்கு என்ன எடுக்கிறோமோ அதே தான் வேஸ்ட்டுக்கு நம்ம எடுப்போம். இப்போ நான் இங்கே ஆஃப் இன்ச்சஸ் தான் ஆட் பண்ணியிருக்கேன்னா அந்த ஆஃப் இன்ச்சஸ் அப்படியே வரப்போகுது. ஓகே, ஸோ இப்போ செஸ்ட் லைன் வந்து one fourth chest plus half inches எடுத்திருக்கேன். இப்போ இதில் ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் பை ஃபோர் போடுவீங்க ப்ளஸ் ஹாஃப் இன்ச். ஸோ நம்மளுக்கு எவ்வளோ கிடைக்கும்னா சிக்ஸ் த்ரீ பை ஃபோர் கிடைக்கும். டூ டூ த்ரீ லைன் முடிச்சிட்டோம். நெக்ஸ்ட் வந்து ten to eleven waist round, waist line. இங்கே டாட் எதுவும் ஆட் பண்ணல, அதனால நான் ஈஸுமே இங்கே நான் கம்மியாக தான் கொடுக்குறேன். அப்போ one fourth waist plus half இன்ச்சே தான் நான் எடுக்கிறேன். ஸோ அப்போ நம்மளுக்கு இங்கே என்ன வரும், வேஸ்ட் வந்து நம்மளுக்கு இங்கே twenty two twenty two by four plus half inch. So நம்மளுக்கு ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் அண்ட் ஹாஃப் வரும், ஆறு இன்ச் வரும். ஸோ நம்ம இவ்வளோ தான். இதை எடுத்துட்டு நம்ம வந்து இப்போ நெக்குக்கு நம்ம கொடுத்துருக்கோம் இல்லையா, நெக் வந்து என்ன வரும் நம்மளுக்கு, நெக் வந்து ஜீரோ டு நைனும் சரி ஜீரோ டு எயிட்டும் சரி, ஃப்ரண்ட் அண்ட் பேக் நெக் சேமாக எடுக்கிறேன். எவ்வளோனா த்ரீ அண்ட் ஆஃப் நம்ம எடுக்க போகிறோம். மெஷர்மெண்ட்ஸ் நம்மளுக்கு இங்கே என்னென்ன தேவை, ஃபோர் இன்ச்சஸ் நான் எடுத்துருக்கேன், அப்போ அங்கே ஃபோர் தான் நான் எடுக்க போகிறேன். பேக்குக்கு பண்ண போகிறோம். இப்போ பேக் பாடிஸ் என்னென்ன வரும் சேஞ்சஸ் அப்படின்னா trace the front, trace the front. அப்போ ஃப்ரண்ட் பேட்டர்ன் நீங்கள் ஃபஸ்ட்டு முடிச்சிருக்கணும். கட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் தான் நம்ம பேக் போடுவோம். அது எப்படி பிளேஸ் பண்ண போகிறோம்னா டயக்ராமில். ஸோ இங்கே வந்து செல்வேஜ் மாதிரி இருக்கணும்.
இங்கே வந்து டாட் நம்ம எதுவும் கொடுக்க போகிறதில்ல. ஸோ இவன் வந்து ஓப்பனில் இருப்பாங்க. இது வந்து ஓப்பனில் இருக்கும். இதுதான் இப்போ நம்மளுக்கு ஜீரோ, இது ஜீரோ டேஷ், ஒன்னு ஒன் டேஷ். இங்கே வந்து பேக்கு எல்லாமே சேம் வரும். ஸோ ஃபர்ஸ்ட் நான் வந்து ஃப்ரண்ட்டுக்கு நான் பண்ணாதான் பேக்குக்கு நான் போட முடியும். ஸோ டயக்ராம் வந்து இப்படி தான் இருக்கும். இப்போ இந்த ஜீரோ ஜீரோ டேஷுக்கு நம்ம ரீகால் பண்ணிப்போம். Zero zero dash one one dash. இதோட வேல்யூ வந்து நம்ம எவ்வளோ எடுத்திருப்போம்? ஒன் அண்ட் ஆஃப் இன்ச்சஸ் எடுத்திருப்போம். ஓகேங்களா? இப்போ அதே தான் கிளாத்ல நம்ம வந்து செல்வேஜ் பக்கமாக இருக்கணும். செல்வேஜ்னா கரைப்பகுதி இந்த பக்கம் வரணும். இது வந்து நெக் உங்களுக்கு, இது ஷோல்டர், இதெல்லாம் சேம். பேக்கை போட்டு நம்ம ஃப்ரண்ட் சாரி ஃப்ரண்ட்டை போட்டு பேக்கை ட்ரேஸ் பண்ணி எடுத்துக்க போறீங்க. இவ்வளோதான் இதுல வந்து பாடிஸ்க்கானது. ஸ்கர்ட் பார்க்கலாம். ஸ்கர்ட்டுக்கு ஆஸ் யூஷுவல் இப்போ தான் நம்ம ஸ்டார்ட் பண்றோம். ஓகே, ஃபர்ஸ்ட் டாபிக் என்ன நம்மளுக்கு? First measurements. So measurements என்னென்ன தேவை? மெஷர்மெண்ட்ஸ் வந்து லென்த் தேவை, லென்த் ஆஃப் the skirt. இதுக்கு தான் நம்ம வந்து ஏற்கனவே கண்டுபிடிச்சிருக்கோம். ஸ்கர்ட்டோட லென்த். ஸ்கர்ட்டோட லென்த் வந்து பார்த்தீங்கன்னா total length minus waist length எடுப்பீங்க. அப்போ டோட்டல் லென்த் இருபத்தி ரெண்டு, வேஸ்ட் லென்த் வந்து ஒன்பது, மைனஸ் பண்ணீங்கன்னா பதிமூன்றரை இன்ச்சு. அப்போ நம்மளுக்கு இங்கே ஸ்கர்ட்டோட லென்த் வந்து என்னது? பதிமூன்று இன்ச் வைக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து வேஸ்ட் ரவுண்டு தேவை. மெஷர்மெண்ட்டு ரெண்டு தான் தேவை. ஓகேங்களா? ஸோ வேஸ்ட் ரவுண்டு வந்து நம்மளுக்கு இருபத்தி ரெண்டு இன்ச்சு இருக்கு. Second material calculation. Skirt பொறுத்த வரைக்கும் எதை வச்சு கால்குலேட் பண்ணுவோம்னா ப்ளீட்டிங் மெத்தட் வச்சு தான் கால்குலேட் பண்ணுவோம். ஸோ மெட்டீரியல் கால்குலேஷன்ஸ் எப்படி பண்ணுவீங்க? நம்மளுக்கு இங்கே தெரிஞ்சது லென்த் இருந்தால் ஓகே. பட் இப்போ வந்து ப்ளீட் பண்ண போகிறோம். ஸோ இப்போ நான் வந்து நைஃப் ப்ளீட்ஸ் பண்ண போகிறேன் அப்படின்னா நைஃப் ப்ளீட்ஸுக்கு three into waist round plus four inches, four inches as seam allowance. எவ்வளோ வந்திருக்கு பார்த்தீங்கன்னா three into twenty two. Okay, so first இதை மல்டிப்ளை பண்ணுங்க, அப்புறமா இந்த நாலு இன்ச் ஆட் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் இருபத்தி ரெண்டு இதை பண்ணீங்கன்னாவே உங்களுக்கு சிக்ஸ்டி சிக்ஸ் ப்ளஸ் ஃபோர் வரும். செவன்ட்டி இன்ச்சஸ் தேவை. செவன்ட்டி இன்ச்சஸ்னா நம்மளுக்கு ஏற்கனவே தெரியும் ஒன் மீட்டருக்கு வந்து ஃபார்ட்டி இன்ச்சஸ். ஓகேங்களா? அப்போ நம்மளுக்கு இங்கே எவ்வளோ இருக்கு? ஒன் ஒன்னே கால் இல்லை ஒன்றரை மீட்டர். நம்மளுக்கு ஒன்னே கால் மீட்டர் இருந்தால் கரெக்டாக இருக்கும். ஓகே, ஸோ நம்மளுக்கு மெட்டீரியல் கால்குலேஷன் இப்படி தான் எடுக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மெட்டீரியல் சஜஷன்ஸ். என்னென்ன மெட்டீரியல் எடுக்கலாம்? Third topic material suggestion. Material suggestion வந்து பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், குழந்தைங்கும் போது காட்டன்லேருந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். இல்லை இது வந்து நல்லா ஒன்று கிராண்டாக இருக்க ஸ்கர்ட் அப் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் எதெல்லாம் எடுக்கலாம்னா ப்ரொக்கேட் மெட்டீரியல் எடுக்கலாம். அடுத்தது silk, semi silk. So matching with நீங்கள் வந்து டாப் எந்த மெட்டீரியல் பண்ணிருக்கீங்களோ அதே பேட்டர்ன் அதே மெட்டீரியல் வந்து ஸ்கர்ட்டை நீங்கள் வந்து பாவாடைக்கு வந்து நம்ம ரெடி பண்ணி ஷிம்மி பேட்டர்ன் பண்ணுறோம். பாடிஸ்ல பேக் வந்து grown on extension, hooks and eyes வச்சு போட போகிறோம். Grown on extension.
அடுத்தது ஸ்கர்ட்டு நான் வந்து நைன் ப்ளீட்ஸ் பண்ண போறேன். டேரக்டா இப்போ இதுக்கு வந்து நான் வந்து கிளாத்லேயே பண்ண காட்ட போறேன் உங்களுக்கு. டிராஃப்டிங் எல்லாமே கிளாத் எடுத்திருக்கேன். இது வந்து ஸ்கர்ட்டுக்கு நான் யூஸ் பண்ண போறேன். ஸோ ஸ்கர்ட் மெட்டீரியல் இது. ஸ்கர்ட் வந்து நான் ஒரு கிரீன் கலர் மாதிரி எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி நம்ம இந்த டாப் முடிச்சிட்டோம். ஓகேங்களா? ஸோ இந்த டாப்புக்கு வந்து நான் என்ன பண்ண போறேன்னா, ஷிம்மிக்கு வந்து இந்த மெரூன் வந்து உள்ள போட்டா உங்களுக்கு வந்து அந்த டாப்போட வெளியே வேற ஒரு கலர் கிரீனே கொடுத்தா கூட உங்களுக்கு வந்து நெக்ல சப்போஸ் தெரிய வந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து நல்லா இருக்காது. அதனால நான் மெரூன் கலரே நான் எடுத்து சூஸ் பண்ணி போட்டிருக்கேன். ஸோ இது வந்து ஸ்கர்ட்டுக்கு, இது வந்து பாடி ஸ்கர்ட். நம்ம வந்து அந்த ஷிம்மி பேட்டர்ன் போட போறோம் இல்லையா, அதுக்கானது. ஸோ இப்போ எப்படி மார்க் பண்ணலாம்னு பார்க்கலாம். வாங்க மார்க் பண்ணி கீழே கீழே வந்து நம்மளுக்கு சரியா இருக்காது. அதனால ஒரு அரை இன்ச்சுக்கு முதல்ல லைனை போட்டுக்கலாம். ஓகே, இப்போ நமக்கு நான் வந்து பதினோரு இன்ச்சுக்கு இங்கே நான் கரெக்டாக மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன். ஸோ மேலே ஷோல்டருக்கு ஒரு ஹாஃப் இன்ச்சு, கீழே மடிச்சு ஜாயின் பண்ண ஸ்கர்ட் ஜாயின் பண்ண போறோம் இல்லையா, அதுக்காக ஒரு அரை இன்ச்சுன்னு சேர்த்து நான் எடுத்திருக்கேன். ஸோ நீங்க எப்படி மார்க் பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பா ஃப்ரண்ட் வந்து நம்மளுக்கு ஃபோல்டில் இருக்கணும், அதை மட்டும் கவனம் வச்சுக்கோங்க. கவனம் வச்சுட்டு இப்போ டேரக்டா நான் வந்து மார்க்கிங் கொடுக்குறேன். பேப்பர் பேட்டர்ன் கிடையாது. இப்போ நம்மளுக்கு இங்கே தான் ஜீரோ. ஓகே, இது வந்து ஒன் ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் ஜீரோ டு டூ வந்து பாத்தீங்கன்னா ஃபைவ் இன்ச்சஸ். இதுக்கு நேராக ஒரு லைன் போட்டுக்கிறேன். ஓகே, ஃபைவ் மார்க் பண்ணிக்கலாம். ஷோல்டரு ஷோல்டர் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு மூன்றரை இன்ச்சு. இங்க என்ன பண்ண போறோம், பிளஸ் ஒன் ஒன் இன்ச்சு சேர்த்துக்கணும். ஏன்னா இந்த சைடு ஷோல்டருக்கு வந்து அரை இன்ச்சு கொடுக்கும், நெக்குக்கு வந்து ஒரு அரை இன்ச்சு கொடுக்கும் மடிச்சு தைக்கிறதுக்கு. அப்ப மூன்றுன்றது நாலரையா எடுத்துக்கோங்க. ஓகேவா? இதுதான் நமக்கு ஜீரோ டு ஃபைவ், அதாவது மூன்றரை இங்க மடிச்சு தைக்க போறோம், இந்த சைடு நெக்குக்கும் மடிச்சு தைக்க போறோம். அதே மாதிரி இங்க வந்து பாத்தீங்கன்னா ரெண்டே காலு. ஓகேவா? ஸோ ரெண்டே காலு நெக். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா two to three chest line வந்து நம்மளுக்கு ஆறே முக்கா. ஆறே முக்கா எப்பயும் போல நீங்க மார்க் பண்ணிக்கோங்க. டேரக்டா ஆறே முக்கா மார்க் பண்ணிட்டு இதுக்கு சேம் நம்ம எவ்வளவு கொடுக்க போறோம், ஒன் இன்ச்சு நான் வந்து உள் துணி வந்து தைக்கிறதுக்கு கொடுக்க போறோம். இப்ப நம்ம என்ன பண்ணலாம், இந்த ஃபைவ் நம்ம என்ன எடுத்துக்கோம், நாலு இன்ச் எடுத்துக்கோம் இல்லையா, அந்த நாலு இன்ச்சு இங்க கொண்டு வாங்க. கொண்டு வந்துட்டு இப்ப இந்த இடத்துல வந்து ஆமோல் வரைஞ்சிக்கலாம். இதுக்கு நேரா ஒரு லைனை போட்டுட்டு நம்ம ஆமோல் வரைஞ்சிக்கலாம். அதே மாதிரி நெக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம எவ்வளவு எடுத்துக்கோம், நாலு இன்ச்சு எடுத்துக்கோம். நாலு இன்ச்சுக்கு நான் போட்டுக்கிறேன். நாலு இன்ச்சு, இங்க ரெண்டே காலு. இப்ப என்ன பண்ணணும், ஃபர்ஸ்ட் கழுத்து வரைஞ்சிருங்க. வரைஞ்சிட்டு இப்ப இங்க ஆமோலுக்கு என்ன பண்ண போறோம், இங்க இருந்து அஞ்சு இன்ச்சு இருக்கா, அஞ்சுல பாதி ரெண்டரை. ஸோ எக்ஸ். இப்ப இதுல இருந்து நமக்கு ஒரு ஒன் இன்ச்சு துணி இருக்கும் உள்ள. ஓகேவா? இப்படி வச்சுட்டு ஆமோல் வரைஞ்சுக்கோங்க எக்ஸ். அதுக்கு முன்னாடி இங்க அரை இன்ச்சு தனியா மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. மேல தனியா ஒரு அரை இன்ச்சு மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து இங்க மே இங்க வந்து ஒரு அரை இன்ச்சு நான் போட்டுக்கிறேன். ஸோ இங்க அரை இன்ச்சு மட்டும் போட்டா போதும் ஜாயின் பண்றதுக்கு. இந்த பாயிண்ட் எடுத்துட்டு டேரக்டா ஒரு லைன் போட்டுக்கோங்க. ஸ்கர்ட்டுக்கு தனியா ஜாயிண்ட் ஆகுது தெரியும். டூ லெவன் வந்து பாத்தீங்கன்னா ஆறு இன்ச்சு தான். நம்ம வந்து எக்ஸ்ட்ரா டாட்டோ எதுவுமே கொடுக்க போறதில்ல. அப்படியே எடுத்துட்டு இதுக்கு நேரா முடிச்சுக்கோங்க. இங்க ஒன் இன்ச்சு திருப்பியும் உள்ள துணி தேவை. ஓகேவா? இப்போ நம்ம என்ன பண்ணலாம், இதுக்கு அப்படியே ஜாயின் பண்ணிக்கலாம். லைனை ஜாயின்.
ஓகேங்களா? இது வரைஞ்சிட்டு எங்க இருந்து நம்மளுடைய கட்டிங் லைன் ஸ்டார்ட் பண்றோம். இது வந்து ஃப்ரண்ட். ஸோ ஃப்ரண்ட்னும் போது இந்த எக்ஸஸ் வந்து நான் கொடுத்துருக்கேன். ஏன்னா கீழே வந்து அன்ஈவனா இருக்கும். அதனால இதை கட் பண்ணிட்டு இப்போ இதையோட எக்ஸ்ட்ரீம் இதையும் நான் கட் பண்ணி ஓகே. ஸோ இப்போ இதுல பாடி ஸ்டார்ட் இதுக்கும் நெக்கை நீங்க கட் பண்ணிடலாம். நம்ம வந்து இதை அப்படியே மடிச்சு தைக்க போறோம். ஸோ அதனால நீங்க வந்து இதை கட் பண்ணாம பேப்பர் பேட்டர்ன் வச்சு நம்ம கேன்வாஸ் யூஸ் பண்ணோம் இல்லையா, அந்த பேட்டர்ன் கிடையாது. இது வந்து நார்மலா நெக்கு ஃப்ரண்ட் பேக் சேமா வந்து இந்த மாதிரி கரைப்பகுதி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நான் என்ன பண்றேன், கரைப்பகுதி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு மார்ஜின் போட்டுக்கலாம். ஸோ மார்ஜின் நம்ம எந்த எப்படி ஓகே இதெல்லாம் உங்களுக்கு அந்த மாதிரி இப்படி மார்ஜின் போட்டுக்கணும். கீழேயும் ஈவன் மார்ஜின் தான் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இப்போ வந்து நம்ம பாடிஸ் இது வந்து ஃபோல்டுங்க. ஃபோல்டையே இதுல இப்படி வைக்க பாருங்க. இப்படி இப்படியே வச்சுட்டு பின் பண்ணுவோம். இந்த பீஸ் கரை பகுதியா இருந்தா இன்னும் உங்களுக்கு பெஸ்ட். அதுக்கப்புறம் இப்படி போட்டுட்டு நீங்க இதை அப்படியே ட்ரேஸ் அவுட் பண்ணாலும் சரி, டேரக்டா கட் பண்ணாலும் சரி, இப்படி வந்துட்டு ஸ்ட்ரெயிட் வந்துருங்க. பேக்குக்கு வந்து ஓப்பன்ல போடணும். ஒன்றரை இன்ச்சு தள்ளி போடுங்க. ஊக்குக்கும் ஐ பட்டிக்கும் மடிச்சு தைக்கிறதுக்கு அதுவே எடுத்துக்கலாம். நீங்க கட் பண்ணிடுவோம். நம்மளுடைய பாடிஸ் ரெடி ரெடியா இருக்கு. இப்போ எங்கெல்லாம் நாச் கொடுக்கணும், நம்ம இந்த இடத்துல ஹூக் வருதுன்னா இந்த ஹூக் பண்ணி மடிச்சு தைக்க போறீங்கன்னா அந்த மாடல் நம்ம வரைச்சோம் இல்லையா, அந்த இடத்துல ஒரு நாச் கொடுத்துக்கோங்க. அதே மாதிரி இந்த இடத்துல அடுத்தது கரெக்டான அளவு இதுதான் நம்மளுடைய வேஸ்ட் இது. ஸோ இதையும் ஓகே. ஸோ இங்க மேல வந்து ஸ்லீவ்ல இது ஒர்க் பண்ணுவோம். ஸோ இப்படிதான் வந்து நம்மளுடைய பாடிஸ் இருக்கும். நம்மளுடைய front and this is back. Back வந்து ரெண்டு பீஸ் இருக்கும். ஃப்ரண்ட் வந்து ஃபோல்டுல ஒரு பீஸ் தான் இருக்கும். இதை ரெடி பண்ணிட்டு இப்போ ஸ்கர்ட் எப்படி போடலாம்? நான் இந்த கிளாத் எடுத்துருக்கேன் பாருங்க. லென்த் வந்து நமக்கு எவ்வளவு தேவை? லென்த் வந்து பதிமூன்று தான் தேவை. பதிமூன்று மேல ஒரு ஜாயிண்ட், கீழே வந்து நம்ம வந்து மடிச்சு தைக்க போறோம் அப்படின்னா அது ஒரு ரெண்டு இன்ச்சு சேர்த்து எடுத்துக்கலாம். பதிமூன்றுனா நான் வந்து பதினஞ்சு எடுக்கணும் லென்த் லென்த் ஆஃப் ஸ்கர்ட். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா வித் வித் வந்து நமக்கு எவ்வளவு தேவை? ஆஹ் எழுபது இன்ச் தேவை. மொத்தமாவே ஒரு ஸ்கர்ட் தைக்கிறதுக்கு எழுபது இன்ச் தேவை. இப்ப நான் மடிச்சு போட்டிருக்கேன். மடிச்சு போட்டா எனக்கு வந்து முப்பத்தி ரெண்டு இன்ச் இருக்கு. ஓகே, இந்த முப்பத்தி ரெண்டு இன்ச்சு எனக்கு கரெக்டா இருக்கும் ஸ்கர்ட்டுக்கு. அது பீட் பண்றது எப்படி எல்லாருமே நம்ம பார்க்கலாம். இதை நான் வந்து ஆஹ் அறுபத்தி நாலு இன்ச் வருதா? சரி, நம்மளுக்கு வந்து ஒரு சைடுக்கு வந்து நமக்கு எவ்வளோ? எழுபது. மூணு மடங்கு பண்ணீங்கன்னா நமக்கு எவ்வளோ வேணும்? எழுபது இன்ச்சு தேவை. ஓகே, எழுபதுல பாதி நம்மளுக்கு முப்பத்தஞ்சு இருக்கும். சரி, போட்டு பார்க்கலாம். இப்ப வந்து நமக்கு லென்த்துமே வரும். இப்ப லென்த் வந்து நமக்கு எவ்வளோ இருக்கு? லென்த் வந்து நான் சொன்ன மாதிரி பதினஞ்சு எடுக்கணும். ஸோ எனக்கு இங்க பதினஞ்சு கிட்ட வந்துச்சு. இப்ப வித்து வந்து பாத்தீங்கன்னா ஒரு சைடுக்கு முப்பத்தஞ்சு இன்ச்சு இருக்கும். ஓகே, ஸோ நான் வந்து நைட் பீஸ் தான் பண்ண போறேன். அதனால நான் என்ன பண்றேன், டேரக்டா இங்க முப்பத்தஞ்சு இன்ச்சு ஒரு சைடு டபுளா நான் மடிச்சுட்டேன்னா, ஸோ மடிச்சு முப்பத்தஞ்சு இன்ச்சு நான் எடுத்துருக்கேன். ஸோ எனக்கு தாராளமா வருது. ஸோ இப்படி மடிச்சு போட்டு ஃபர்ஸ்ட் முப்பத்தஞ்சுக்கு ரெண்டு பீஸ் லென்த் வந்து பதினஞ்சுல இருக்கும் அந்த மாதிரி மடிச்சு கரெக்ட் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கோங்க.
அண்ட் பாடிஸ் ரெடி. இப்போ எப்படி ஸ்டிச் பண்ணலாம்னு பார்க்கலாம்.